விநாயகரை அன்புடன் துதி செய்வோம், துதி செய்வோம்.
முருகா.
குருவே வணக்கம். செய்யார் தன்னே நன்னா நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா. செய்யார் முந்தி முந்தி விநாயகரே நல்ல முருகா சரஸ்வதியே. அடே செய்ய கந்தனுக்கு முன்பிறந்த நல்ல காட்சி காணவதியே. அடே செய்யார் அன்னை சரஸ்வதியே நீ ஞாயிறோ கண்ணுடையார். அடே செய்யார் நாவில் கூறலமலே தாயே நடக்கும் அம்மா இக்கதையே. அடே செய்ய மாறி தாயே மகாளி அம்மா எங்க மனதில் வந்து அருளடம்மா. அடே செய்ய ஆத்தருவி விநாயகரே நீயும் அருளோ செய்தாருமையா. அடே செய்ய குள்ளத்தருவி விநாயகரே நீயும் குழலோ செய்தாருமையா. அடே செய்ய ஆடுதுவார் கொடி எண்ணம் போலே அங்கு அசையுதுவார்களில் பொன் சலங்கை. அடே செய்ய வேளானோட தங்கதையை நாங்கள் வேண்டுகிறோம் இவ்வேளையில். அடே செய்ய வள்ளியுட சரித்திரத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம் இவ்வேளையில். அடே செய்ய ரோதி வைத்த எங்குருவை நான் ஒரு நாளும் நான் மறவேன். அடே செய்ய படிக்க வைத்த வாத்தியாரை நான் பல நாளும் நான் மறவேன். அப்படியே செய்ய ஆடுகிறோம் பாடலுக்கு தாயே அருளோசை நீ தருவாய். அப்படியே செய்ய பாடுகிறோம் ஆடலுக்கு தாயே பக்கந்துணை நீ இருப்பாய். செய்ய தண்டபாணி என்னும் கொண்டாடுங்கவடிகள் அங்கு மள்ள மாட்டமே, இசபையினில் எங்கும் கும்மி ஆட்டமே.
அப்படியே. செய்யர் தன்னானம் தானானம் தானி நானானம் தானி நானே.
அப்படியே செய்ய பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடர்கள் ஆட்டோ வைத்தோம், இசபையினில் பார்த்து மகிழ்ந்திடுவோம். அப்படியே செய்யக்கூடிய கூட்டமதில் கும்மியாட்டம் நாங்கள் வைத்தோம், குதித்து விளையாடுமே என் தங்கங்களே குதித்து விளையாடுமே. அப்படியே செய்யார் சண்முக நதியோரம் சரவணமைகளில் உன்முகங்காணுதையா, முருகையா உள்ளம் முருகுதையா. அப்படியே செய்ய ஐயா பழனியிலும் அன்பாக வந்தவனே ஆறுமுக வேலவனே என் அப்பனே ஆதரிக்க வாரும் ஐயா. அப்படியே செய்ய ஏறாத மலையேறி ஏழையுனக்காக காலாலே நடந்தேனடா, என் அப்பனே கால்வழியை தீர்த்து வைப்பாய். அப்படியே செய்ய கை கட்டி வாய் பொத்தி மண்டியும் தானிட்டு மோகனராகும்படி ஒவ்வொருவர்கள் சித்தர்கள் உன்னை தேடி. அப்படியே செய்ய நாகூரு வீரக ஒய்யார கம்பீரனில் நாவில் குடிகொள்ளுவாள், என் சரஸ்வதி நட்கூரல் எனக்கு அளிப்பாள்.
அடே தாந்தை
தோம் திகி திகி தோம் தா தா தையம் தையத்தோம் தை. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானாம். ஹே செய்தார் சாட்ட வீரியுதம்மா மாறி அந்த சமயபுர எல்லையிலே தேவி. ஹே செய்தார் சமயபுரத்தவளை மாறி அம்மா சாம்பிராணி வாசகியே வாணி. ஹே செய்தார் கண்ணபுரத்தவளை மாறி அம்மா காரண சௌந்தரியே வாணி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
ஹே செய்தார் வள்ளிகத நான் படிக்க மாறி அம்மா வந்துதவ வேணும் அம்மா தேவி. ஹே செய்தார் இந்த கதை நான் படிக்க மாறி அம்மா எனக்கு வரம் தந்தருள்வாய் தேவி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஹே செய்தார் பாடி முடிக்கும் வரை மாறி அம்மா பக்கத்தோண நீ இருப்பாய் தேவி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஹே செய்தார் கூட்டங்கோரையும் வரை மாறி அம்மா கூட தோண நீ இருப்பாய் தேவி.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஹே செய்தார் ஆடி மூடிக்கும் வரை மாறி அம்மா அருகில் தோண நீ இருப்பாய் தேவி.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஹே செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானாம்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானானே நானே நன்னே நான்னா.
ஹே தாம் தை இதோம் திகி திகிதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.